நிதிஷா
அங்கு மலரும் விழி
நிதிஷா ஏன் வேலைசா?
மலரும் விழி வண்ணமே, விடியாத காலை பொழுதாகி அந்த கலையெல்லாம் ஓ அன்னமே, அந்த கலையன்னமே. அங்கு மலரும் விழி வண்ணமே. ஓய்
ஆ, ஆ, ஆ.
ஏய், வேதம் மறை நான்கும் போதும் கலையாவும் அம்மா உணர்ந்த ஜெகதீஸ்வரி,
சொல்லுமா சொல்லுமா. அம்மா உணர்ந்த ஜெகதீஸ்வரி,
அம்மா உணர்ந்த ஜெகதீஸ்வரி,
அம்மா உணர்ந்த ஜெகதீஸ்வரி,
உன்னை தேடி பணிந்தோர்க்கு கோடி அருள் தந்து கரும் பரமேஸ்வரி, அம்பாள் கரும் ஜெகதீஸ்வரி.
பாதி மலர் போன்ற வளர்ந்த விழி வண்ணமே,
அங்கு வளரும் விழி வண்ணமே.
வந்து நின்று விழியாத காலை பொழுதாய் அழகையனே ஓ அன்னமே அழகையனே.
அங்க மிக வாடி எங்கு முனை தேடி நான் அலைந்து திரிந்தேன் அம்மா,
அலைந்து திரிந்தேன் அம்மா,
உன்னை அலைந்து திரிந்தேன் அம்மா.
நான் அலைந்து திரிந்தேன் அம்மா.
எங்கும் புகழ் காளி சிங்க மகனம் ஏறி தீர்க்க வருவாயம்மா, என் துயரம் காக்க வருவாயம்மா.
கதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தனே,
அங்கு நடந்த இளந்தென்றனே,
வரும் பொதிகை மலை தோங்கி மதுரை நகர் அந்தமே
பழுக்கும் அவர் வாழ்வை அழிக்கும் கொடி நீலி அம்மா பாறை முகம் ஏனம்மா,
பாறை முகமே நம்மா,
என்னை பாராய் முகம் ஏனம்மா.
அம்மா பாறை முகமே நம்மா.
எங்கும் புகழ் காளி சிங்க வகனம் வெறி இருக்க வருவாயம்மா, என் துயரம் காக்க வருவாயம்மா.
கண்ணின் மணி போல மணியில் ஒளி போல கலந்து பிறந்தோமடா,
நாம் கலந்து பிறந்தோமடா.
இந்த மண்ணும் புரிவான மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா.
கல்லும் கரைந்தாலும் உள்ளம் செவி கேளாய் அம்மா, கபடு நினையாதம்மா,
அம்மா கபடு நினையாதம்மா,
நீ கபடு நினையாதம்மா.
அம்மா கபடு நினையாதம்மா.
இந்த சின்னம் சிறுவன் மணி உன்னை விடவே அடி சிந்தை நிலையேனம்மா, அம்மா சிந்தை நிலையேனம்மா.
கண்ணின் மணி போல மணியில் ஒளி போல கலந்து பிறந்தோமடா, அம்மா கலந்து பிறந்தோமடா. மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா.
யார் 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 ஊர் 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 பேர் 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 கூர் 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 யார் யார் யார்
பைத்தியக்காரா.
மாமா மாமா வணக்கம் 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 வணக்கம்.
அம்மா வணக்கம்மா. கொஞ்சம் வணக்கம்.
மொழியில பிரச்சனை திரும்ப கூப்பிடுறான்.
வணக்கம். கொஞ்சம் வணக்கம்மா.
அதுலயே இருக்கு போ.
குனிஞ்சு வணக்கம், குனிஞ்சு வணக்கம்மா. ஏறிட்டாண்டாவ?
ஆ ஆ பாரு ஏசுனா குதிரை நடக்கிறான் பாரு.
ஆ ஏறிட்டாண்டா? எப்படியா பையன் அந்த புதுசுல பேசாம இருந்தான்.
ம் ஏ ஆமா ஏத்தி ஏத்தி தானே இப்படி போறோம் இப்ப. அம்மா தண்ணி போயிட்டு பொம்னாடி பொம்னாடி வந்தா மேலே மேலே வராதுடா.
கொஞ்சம் வணக்கம்மா. தென்னாடு புலவராடுங்குது இவரு.
இந்த மாசான வந்து ஒரு பையன் கிட்ட வர மாட்டேங்கிறாயா?
மச்சானுக்கு என்ன
கம்யூனிட்டியாவும் உதவாங்க அவங்கள்ட்ட.
என்ன சொன்னா?
முன்னாடி வந்தா மேல மேலே வரானுங்க.
ஆமா.
சேகர்ண்ணா, பொம்பளை வந்து எதுக்கு மேல மேலே வராங்க தெரியுமா?
ஓ ஏம்பா எதுக்கு எதுக்கு இப்படி காட்டு, இப்படி மூஞ்சி இப்படி காட்டு.
என்ன இருந்தாலும் கொஞ்சம் எதுக்கு மேல மேலே வராங்க தெரியுமா?
ஆமா, வீடியோ
ஏ ஏ
என்ன இருந்தாலும் கொஞ்சம் நப்பாசை.
வீடியோல வர புத்தி மாறுபட்டது.
சரி போ.
ஏம்பா உன் மச்சானுக்கு என்ன கொடுக்குற?
ஓ
ஓ
கை பேசி கொடுக்கலாம்.
வா வா வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க.
ஆ என்ன இந்த கால இது வாய் என்ன திண்டு வந்த?
ஏய்
நப்பு ஆசை உங்களுக்கு எம்மோட மந்தனை எடுத்துரும் நெட்டு.
இரு. ஆமா, ஆம்பளையா பிறந்தா அறிவு இருக்க வேணுமா?
பொண்ணா பிறந்தால புத்தி இருக்கு.
ஆய்
புத்தி இருக்கணும்.
புத்தி இருக்க வேணாம்.
புத்தி வச்சு எழுந்திருக்க வேண்டாம்.
நீங்களாம் ஆம்பளை. ஆமா, நீங்களாம் ஆம்பளை தானா?
ஆமாமா.
ஆமா,
ஏன் உனக்கு என்ன சந்தேகமா?
ஏன் உனக்கு என்ன சந்தேகமா?
அவுத்து காட்டுறதா? நீ தானே ஆம்பளை கேட்டா?
அண்ணாக்கு அவர் எது கட்டாரு போட்டான்
அண்ணா கவர் அண்ணா கவர் காட்டுறாங்க.
என்ன அதுக்கு ஒரு மாதிரி வருது கோவம்?
எதுக்கு?
ஆமா.
வெறிநாயாமா?
டேய் ஆ சொல்லுமா.
அறிவு கட்ட நாய். டேய், என் கிட்ட வார்த்தையாடணும்னா
ஆ
ஆ
ஆ ஆ
கை பதனம் வாய் பதனம் யாரும் அவனு? டேய்,
ஆ சொல்லு சொல்லுமா.
என்னடா உள்ள படிக்க தகராறா?
புத்தி மாறாது.
கை பதனம் வாய் பதனம்
ஆ
ஆ சிசனம் வா வா
அப்படி இருக்கணும் சரியா?
ஆ சரிம்மா.
வா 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 யார் பாக்குறீங்க?
இதுக்கு முன்ன வந்தாலும் பாரு, அவள
ஆ யாரவா?
போ பாப்பா, போய் உக்காந்து கம்மு.
போ போங்க.
இதுக்கு முன்ன வந்தாலும் பாரு,
ஆ
ஆமா
தாளக்கார முன்னாட்டி, மத்தக்கார முன்னாட்டி, கட்டிக்கார முன்னாட்டி, அவன் முன்னாட்டி, இவன் முன்னாட்டி, ஆட்டுக்கார முன்னாட்டி மாதிரி நான் லங்கடா கிடையாது.
ஆ ஆ
பத்தினி முத்தை முத்திமி சிலோன்மணி
அதான் மூஞ்சி பார்க்கும்போது தெரியுது.
தெரியுது.
பாத்தியா?
ஆ ஐயோ,
என்ன குதிரை காடி இது?
குதிரை தானே இது?
இந்த சிரிப்பு எங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும். எப்படி?
குதிரை கொல்லுவாங்கடா டேய்.
ஓய்,
ஆ
ஆ
அப்ப அந்த மாதிரி
ஆ
ஆ
லங்கடா கிடையாது
ம்
என்ன சேகர,
சரியா?
ஆ பாப்பா, ஐயோ, உன்னை பார்த்தோட நீங்க எப்படி இருக்குல்ல?
எப்படிங்க?
உன்னை அழக பார்த்தேன்.
ஓ
எலுமிச்சை நிறத்தழக இளம பச்சை தோல் அழகவன்.
எலுமிட்ட நிறத்தழகு இளவ பஞ்சு தோல் அழகு.
ஏ எலுமிச்சை நிறத்தழக இளம பச்சை தோல் அழகவன்.
எலுமிட்ட நிறத்தழகு இளவ பஞ்சு தோல் அழகு.
என்னோட பார்வையெல்லாம் ஒன்னால.
உம்மால
ஏ பையனர் பாப்பா, என்னோட பார்வையெல்லாம் ஒன்னால.
ஓ
உம்மால
நான் இரவு பகல தூங்கலோடு ஒன்னால நானு.
ஓ எலுமிட்ட நிறத்தழகு இளவ பஞ்சு தோல் அழகு. என்னோட பார்வையெல்லாம் உம்மால. அடி
ஐயோ ஐயோ சித்தப்பா, அடடே அடடே சொட்டா
என்னடா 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 ஆச்சு? யார போட்டா?
டேய் வரண்டா போட்ட.
போச்சுடா அப்பா, முட்டை உதையால போச்சு போச்சு, ஜாமா போச்சுடா, ஜாமா போச்சுடா, முட்டை உதையால ஜாமா போச்சுடா.
என்னடா என்னடா என்ன போச்சு? போலாம். ஐயோ ஓ ஓ ஆ எங்கதான் சாப்பிட்டேன்? எந்த கூட தெரியல.
சேகர் என்ன ஆச்சு?
ஐயோ ஐயோ அட கடவுளே, காது கேட்கறது கண்ணு தெரியறதுல கொண்டாந்து விட்டு மாதிரி ஏன்டா கரகிறாங்கடா.
சேகர்
ஏ சாமான் போச்சுடா சொட்டா.
டேய் ராத்திரி தான் சாப்பிட்டு டீ குடிச்சாச்சிங்க.
இவன் ஜாடையில சொன்னாதான் இவன் காது கேட்கும். காது கேட்க.
ஓ சாமம் போச்சா?
அம்மா யாரா டேய் உடல் வாயால வர மாதிரி கத்துறா.
ஜாகரி சாமான் பண்ண போறா போடு.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
நான் போகும்போது மல்லூர் பாட்டில் போட்டு அங்க காய் காயெல்லாம் கடைஞ்சி பாரு போட்டு வேலை சாமான் எடுத்து போகும்போது.
ஏ இது வெங்கல் ஜாமானா இரும்பு ஜாமானா?
சரவணா ஸ்டோர்.
ஆ
இது முக்கியமான ஜாமான்டா டேய், முக்கியமான ஜாமான்.
ஓ முக்கியமான சாமான். அந்த சாமான் போனா நேரம் நம்ம சாமான் வீட்டுக்கு போவோம்.
ஓ ஓ
ஆ
உன்னால முடியும் எங்க அப்பா கிட்ட விட்டுக்கிறேன்.
பாப்பா பாப்பா பாப்பா,
வா பாபா வா பாபா வா பாபா.
ஓ ஆ
உன்னை பார்த்த உடனே எனக்கு உன்னை பார்த்ததுல இருந்து வீட்டுக்கு போன தூக்கம் வர மாட்டேங்குது.
ஏ ஓ யா
ஓ
அப்படியே சுருக்கு பண்ணி சாவலான்னு இருக்குது. அவ்வளவு மே சத்தியமா சொல்றேன். அவ்வளவு ஆசை,
ஓ நான்
ஓ
அவ்வளவு ஆசை. உன்னுடைய உன்னுடைய
உன் மேல ஆசை இருக்குது.
ஆசா
ஞாபகம்.
ஆ உன்னோட ஞாபகம் மேல இருக்குது.
ஆ ஆ ஆ
நீ எப்படி இருக்கிற? அப்படி எலுமிச்சை பழம் பாத்தியா?
என்னடி வா தக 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 தக.
சும்மா தக தக தகது அத போல இருக்கிறியா?
ஏ ஏ
உன்னை பார்த்ததுல இருந்து வீட்டுக்கு கூட தூக்கம் வர மாட்டேங்குது.
ஓ
ஏம்பா எலுமிச்சை மரத்தை பார்த்தா செவேர்னு மஞ்சள்.
மஞ்சள் இருக்குமா அது போல இருக்கிற.
அப்புறம் ஏ ஏ
இருந்தாலும் அப்படி தப்பி தெரியும் உன் மேல நான் ஆசைப்பட்டேன். சரி என்னவோ நம்ம மேல ஆசைப்படுறேன்னு நற்ப ஆசை.
ஆசைப்பட்டா ஆசைப்படுறனே.
ஒரு செத்த நேரம், ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு பாக்கடிக்கிற நேரம்
அவ என்ன கூப்பிடுறான்.
என்ன வேலைக்கா?
அப்படி நம்ம மேல ஆசைப்ப
எதுக்குமா?
ஆசைப்பட்டு
ஓ ஆசை
நம்ம மேல ஆசைப்படுறேன்னா அவன் மேல நம்ம ஆசைப்பட்டு அப்படின்னு சொல்லி உன் மனசுல இறங்கு.
ஓ ஆசைப்பட்டு ஏ ஆ ஏன்னா பெண்கள் உள்ள சலனமானது டக்குன்னு.
நீ என் கூட நம்பி என் மேல ஆசைப்பட்டு என் ஊருக்கு வந்தினா, ஆமா கெடிகார மாரி பட்டு பண்ணு மாறிடும்.
ஆமா ஆமா.
அத போல அப்படியே என் மேல ஆசைப்பட்டு என் ஊருக்கு நல்லூருக்கு நீ வந்தினா உனக்கு என்னென்ன தெரியுமா வாங்கி கொடுப்பேன்?
ஓ ஏ வந்தனா என்ன வாங்கி கொடுப்ப?
அம்மா ராணியம்மா நம்பி போட பாரு. அவன் பொண்டாட்டியா ஒரு ஒரு லட்சம் வாங்கிக்கிறான். நீ போனா ஒன்றரை லட்சம் வாங்கப்பா அவன் எனக்கு.
அப்படி தப்பிட்டாடி என் கூட வந்தினா அதுக்கப்புறம் சொல்றேன் நேரம்.
ஆ ஆ ஆ.
அப்படி தப்பிட்டாடி வந்தினா இது என்ன புடவை?
புடவை கை வைக்காத.
கை வைக்காத கம்யூனிட்டி காஸ்ட்லி போட விடாது.
ஏய், இது என்ன புடவை தெரியுமா?
ஓ ஆ ஆ ஆ சொல்லு சொல்லு.
திருவண்ணாமலை மாவட்டத்துல பஸ் ஸ்டாண்டு போயிருக்கிற பெரிய பஸ் ஸ்டாண்டு, ஆ அதுக்கு ஆப்போசிட்ல பச்சையப்பா சில்க்ஸ்னு ஒரு புது துணி ஜவுளி கடை.
ஆ
பெரிய பெரிய கட்டுறா
ஜவுளி கடை, பெரிய கடை.
ஆமா,
திருவண்ணாமலை.
ஆ ஆ
அந்த ஜவுளி கடையில மூணு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி எண்பது ரூபாய் முப்பது பைசா இது.
எவ்வளவு என்ன வேலை?
மூணு லட்சத்தி முப்பதாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி எம்எம்மா இருபத்தஞ்சு.
ஏய், மூணு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு ரூபாய் முப்பது பைசா.
மூணு லட்சத்து முப்பத்தி மூணாயிரத்து கணக்கு போல கூட கணக்கு சொல்றது இது போல தகராறு.
ஏண்டா?
இவ்வளவு கணக்கு போல போல தானே நீ. ஏ சித்தப்பா, இதெல்லாம் தள்ளுபடி போவா.
ஓ ஆ
நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் இந்த புடவை.
ஏய்,
கண்டுபிடிக்கும்.
பாப்பா இந்த சேலை இருக்குல்ல, இந்த சேலை உனக்கு எப்படின்னா சேலை தெரியுமா வாங்கி?
ஓ ஆமா, ஏ எப்படி?
அது காஞ்சி போடுறா பட்டு சேலை கழுத்து கட்ட முத்து மாலை.
காஞ்சிபுரம் பட்டு சேலை கழுத்து கேட்ட முத்து மாலை.
உனக்கு காஞ்சி போடுறா பட்டு சேலை கழுத்து கட்ட முத்து மாலை.
அதுக்கு காஞ்சிபுரம் பட்டு சேலை கழுத்து கேட்ட முத்து மாலை.
கனகா மரம் பூ,
என்னடா கனகாம்பரம் பூவு.
கனகாமரம் பூ வாங்கி தரட்டுமா? என் தலையா ஊட்ட பக்கம் வரட்டுமா நானு நானு
ஓ எலுமிச்சா சழகு இளவ பங்கி சோழகு என்னோட பார்வையெல்லாம் உண்மையில அது இரவு பகல தூங்கலடி ஒன்னால ஒன்னால.
பார்வையெல்லாம் மேல இரவு பகல தூங்கலடி உன்னால.
பாபா சேலை விட்டுடு. இந்த போட்டுக்கிற நகை.
டேய், டேய், டேய்.
ஓ
கைய வைக்காதடா.
ஏய் தாலி அறுத்த கம்யூனிட்டி
டேய், மாணிக்கம் கோமேதகம் வைடூரியம் அப்படி அனைத்தும் இழைத்த இதுதான் தங்க ஜரிகை.
ஆமா ஆமா நான் ஏமா நான் தாலி அர்த்தனா. ஆ ஆ ஆ ஆ ஆ இருக்கட்டும். நான் இந்த இந்த தாலி இருக்குதேம்மா.
எடுத்துக்காட்டு இது தாலி தொடாத தாலி அறுத்த கம்யூனிட்டி பையன்.
ஆமா ஏம்மா நான் தாலி அர்த்தனா.
ஏம்மா ஏம்மா அவன் எப்ப கை வச்சனே இந்த இந்த தாலிக்கு நஷ்டம்.
அஜியோ.
ஆ ஆ
ஆமா நான் தாலி அர்த்தனா இவன் தாலி கட்டி சாரம் குடிச்சவன். ஏம்மா இந்த நகை இருக்குல்ல, இந்த நகை விட உனக்கு எங்கெங்க தெரியுமா என்னென்ன நகை தெரியுமா வாங்கி போ போட்டு அழகு பாப்பேன்.
ஓ ஆமா.
அடி கால் கொலுசு வாங்கி தாரா கம்மா தோடி ஜிமுக்கு தாராவ.
கல் கொலுசு வாங்கி தார கமல் தோடு சிமிக்கி தார நீ பத்து கறிங்க
உனக்கு கால் கொலுசு வாங்கி தார கம்மா தோடி ஜிமுக்கு தார.
கல் கொலுசு வாங்கி தார கமல் தோடு சிமிக்கி தார.
கருத்துள்ள அரசலிங்க பாட்டாடி, நீ கருத்துள்ள அரசலிங்க பாட்டாடி, என் காதலிய கதவை கொஞ்சம் சாத்தாடி சாத்தாடி.
ஓ எலுமிச்சா சரகு இளவ பங்கி சோழகு என்னோட பார்வையெல்லாம் உண்மையில அது இரவு பகல் தூங்கலடி.
ஏய் ஏய்,
நேரம் ஆகுது.
ஏண்டா இந்த ஹோட்டல்ல பரோட்டா மாவு பெரிய மாதிரி அம்மான்னு செய்ய என்னடா?
மாவு பேசுறது வரமா.
ஏய் ஏறவன்
ஏய்
மாமா வணக்கம்.
அப்படி வா, அப்படி வாடா, என் வழிக்கு வாடா.
ஆ உன் வழியில வந்தாதான் விவகாரம் நடக்கும்.
சரி வணக்கம்.
ஆ வணக்கம்மா.
அதாவது
தலைமலைக்கா தும்ம நாவி போல முத்திருப்பி தாண்டிக்க போகணும்.
அம்மா பையன். ஏய் அவன் இங்கிலீஷ்ரா தமிழ்
அவன் பாய்க்கு போறணும் அவன் வந்துட்டான்.
ஆமா நான் பாய்க்கு போறதா அவனுக்கு தலைகாணிக்கு போறதானுங்க.
தமிழன்.
என்ன சொல்ற? ஏன் இப்படி மூச்சு வாங்குது? கம்முன்னு அழகா பேசாங்க. சரி அப்போ அது போல மாவட்டம் நேரம்
ஆ ஆ ஆ
ஏம்மா நானேம்மா
நேரமாய் கொண்டிருக்கிறது.
ஆ பாத்தியம்மா இதேம்மா திருவாகிய மகாலட்சுமி நச்சமூர்த்தி சபை
சபை பத்திரையா என்ன விளக்குண்டா? திருவாகிய மகாலட்சுமிக்கு போன்ற திருச்சபை.
சபை திரு சபை. இதை உட்காந்து பத்தியா, இதை உட்காந்து கூத்து பாக்குறாங்க பாரு அமைதியாக.
ஆமா.
இதெல்லாம் மகாலட்சுமி.
ஓ
இதை முடங்கி கிடக்குது பத்தியா, இதெல்லாம் மூஜாவி லட்சுமி.
டேய் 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 கந்துல மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடம் மூதேவி லட்சுமி வந்து இருக்கணும்.
ஏம்பா ஆ
அப்படின்றாதான் குடும்ப குடும்பமா நடத்தலாம்.
இந்தலாம்
இப்ப தங்கத்தை கொண்டு போய் கொடுத்து ஆச்சாரிக்கு தங்கத்தை கொண்டு போய் கொடு, அவன் நகை செய்யறான பாப்போம்.
ஆ செய்ய முடியாதா?
அது கூட எதனா ஒரு செம்பு கலந்தாதான் நகை செய்யலாம் தம்பி.
செம்பு
ஓஹோ
அது மாதிரி தங்கம் மட்டும் போனா ஒண்ணு வாங்க பண்ண பண்ண முடியாது.
ஆ ஆ ஆ சரிதான்.
இது மாதிரி மூதேவி இருந்தாதான் குடும்பம் நடத்த முடியும்.
இந்த ரைட்டு மாதிரி எப்ப நட்டாங்களோ அப்ப வந்து பார்த்தாரு அண்ணன் இன்னும் ஏன் கூத்து பார்க்கல.
காம ஏன் அவர் மூழ்கி இருந்தாங்க.
அதுல இருந்து பார்த்துட்டே தான் இருக்கிறாரு
ஏய், நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், மூச்சு தான் இருக்கிறேன்.
வயசு பார்த்து தங்கிறாரு அண்ணன். ஆ சொல்லுமா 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 சொல்லுமா.
ஏய், அப்போ நிலவலம், நீர்வளம், குடிவளம், செல்வவளம், கல்வி வளம், சங்கீத வளம்
ஆமா,
சங்கீத வளம்
சங்கீத வளம்
அனைத்தும் பெற்ற நன்னகரம் இந்த தகடி நன்னகரம்.
இதை தக்கிடி
ஆமா, அனைத்து பெற்ற நன்னகரம் இந்த தகடி நன்னகரம்.
ஆமா, அப்போ சங்கீத கலா ரசிகர்கள் நிறைந்த நன்னகரம் இந்த நகரம்.
ஆமா, ஓ நகரம்.
புரியுதா?
ஆமா, சங்கீத கலாநகரம் இருக்கக்கூடிய நகரம் இந்த நகரம்.
ஆமா ஆமா.
ஆமா,
அமர்ந்திருக்கக்கூடிய மாதா பிதா குரு தெய்வம்
ஓ அமர்ந்திருக்கக்கூடிய மாதா பிதா குரு தெய்வம்.
பிரம்மன் சத்திரியன் வைசியன் சூசாண்டு சொல்லக்கூடிய நான்கு வண்ணத்தார் அமைதியாக அமர்ந்து
ஆ ஆ ஆ ஆமா, ஓ நான்கு வண்ணத்தால் அமைதியாக அமர்ந்திருக்கக்கூடிய சபை.
இந்த பணின்னு பார்க்காமல் எப்படி நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தெய்வங்கள்டா இவங்கள் எப்படின்னு கேட்கிறியா?
ஆமா ஆமா, பணி என்று பார்க்காமல். ஆமா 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 ஆமா,
இப்போ விடைகால நீ சும்மா போவியா?
போக மாட்டான்.
என்ன பண்ணுவா?
காசு ஆ காசு.
ஆஹ் அப்போ உனக்கு பணத்தை
ஆ ஆ
ஆ
சம்பாதித்து தருவதற்காக வந்து அமர்ந்திருக்காங்க.
ஆமா ஆமா
ஆமா ஆமா ஆமா,
எப்படி அவங்க கூத்து பார்த்தாதான் உனக்கு பணம்.
ஆமாம்மா ஆமா ஆமா ம்
அப்போ நம்மை
அவனுக்கு பணக்கு நான் சம்பாதிச்ச கருவேட்டு நாட்டு கூட சம்பாதிச்சு கொடுத்துக்கிறான்.
அப்படியா?
ஆ ஆ
இருக்கட்டும். அப்போ நம்மை வாழ வைத்திருக்க கொண்டிருக்கும் தெய்வங்கள் நிறைந்த நகரம்.
ஆமா நன்னகரம்.
ஆமா கிராமம்.
சரியா?
ஆமாமா.
அவர்களுக்கும் உங்களுக்கும் முதல்ல பின் செட்டு
ஆ ஆ ஆ ஆ
ஆஹா ஆ ஆஹா
தாளம் மத்தளம் கட்டிக்கார்.
ஆமா ஆமா.
உங்கள் நால்வருக்கும் என் மனம் கனிந்த கோடான வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்மா வணக்கம்மா.
வணக்கம் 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 வணக்கம்.
ஆ
ஆ
நான் வந்திருக்கிறேன்.
ஆ
ஆ
நீங்க யாருங்க?
யாரு எந்த ஊரு?
ஆ ஆ ஆ ஆ
என்ன திருமணம் ஆகுதா ஆகலையா? எத்தனை எத்தனை பொண்ணு? ஒரு வார்த்தை
டேய் டேய் கந்திரு, இப்ப அதுக்குதான் ஒரு பொம்னாட்டி வந்து நின்னாங்கன்னா வச்சுக்க, மேலையும் பாரு கீயும் பாரு.
ஆ
எதுடா
நீ பாரு பித்த கட்டாட்ட போனாத.
மேலே பார்க்கணுமா? மேலே பார்க்கணும், கீழே பார்க்கணும்.
ஆ மேல பாருனா மேல பாரு, மேல பாக்கிறது இல்ல.
மேலே பார்க்கணும், என்ன பார்க்கணும்? ஆ
மேல பாருனா தாலி இருக்கா, கழுத்துல
ஓ
ஓ ஆ ஆ இந்த குஞ்சு மெட்டி போடுவாங்களா?
மாங்கல்யம் இருக்கா, கீய பாரு, டாய் கால் மெட்டி இருக்கா, மேல தாலி கீழே கால் மெட்டி, இது ரெண்டு இல்லைன்னா பூந்து விளையாடலாம் நம்ம பண்ணு.
ஆ ஆ ஆ நம்பிக்கை ராஜு டோக்கன் போட்டோம்.
இது ரெண்டு இருந்து வச்சுக்க, எந்த கம்மியான டோக்கன் போட்டான் இதுகிட்ட போனா பயிர் எடுத்துருவான்.
ஆ ம்
போங்கடா உள்ள.
ஆ போட்டாச்சு, போட்டு இந்த டோக்கன்.
விளக்க வேண்டுமா?
ஆமாமா.
பற்று சொல்ற போ போல.
ஆ ஏமா யாரு உன் பேரு விளக்கம் சொல்லு.